ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து நாம் திவ்ய தேசத்தினுடைய பதிவுகளை சிந்தனை செய்து வருகிறோம். அந்த வகையில இன்னைக்கு நாம் சிந்தனை செய்யக்கூடியது பனிரெண்டாவது திவ்ய தேசமாக விளங்கக்கூடிய திருக்குடந்தை என்கின்ற கும்பகோணத்தில் எழுந்தருளி அருள் புரிகின்ற சாரங்கபாணி திருக்கோவிலை பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க. திருக்குடந்தை அப்படின்னு சொல்லப்படக்கூடிய கும்பகோணம், கோவில் நிறைந்த கும்பகோணம் அப்படின்னு சொல்லுவாங்க. எங்க திரும்பினாலும் ஒரு கோவில் இருக்கும். கோவிலுக்கு பஞ்சமே இல்லாத நகரம் இந்த கும்பகோணம். அப்படி திரும்புகிற திசையெல்லாம் பல கோயில்கள் அமைந்திருக்கக்கூடிய இந்த கும்பகோணத்துல பிரதானமாக எழுந்தருளி அருள் புரியக்கூடிய பெருமாளாக சாரங்கபாணி பெருமாள் நமக்கு காட்சி தருகின்றார். இந்த பெருமாள் இங்கு வந்ததற்கான காரணம், இவருடைய சிறப்புகளை பத்தி நாம சொல்லணும், தாயாருடைய பெருமைகளை பத்தி பேசணும்னா பேசிக்கிட்டே இருக்கலாம். அவ்வளவு வரலாறுகள் இருக்கு இந்த ஆலயத்திற்கு. இருந்தாலும் எளிமையாக இந்த பதிவுல அடியேனால் என்ன முடியுதோ அதை உங்களுக்கு நான் இந்த பதிவுல தர்றேன். ரொம்ப அழகான ஒரு வரலாறு இந்த ஆலயத்திற்கும் தாயார் இங்கு எழுந்தருளுவதற்கும் காரணமாக அமைந்திருக்கிறது. தெய்வங்களிலேயே பொறுமையான தெய்வம் யாரோ அவருக்குத்தான் இந்த யாகத்தின் பலனை தர வேண்டும் அப்படின்னு பிருகு மகரிஷி முடிவு செய்து அவர் வைகுந்தத்திற்கு செல்கின்றார்.
பெருமாளை சோதிப்பதற்காக அவருடைய மார்பிலே உதைப்பது போல் நடிக்கின்றார். அவர் நிஜமாகவே உதைத்து விட்டார் என்று எண்ணிக்கொண்டு கோபித்து கொண்டு மகாலட்சுமி அங்கிருந்து புறப்படுகிறாள்.
பெருமாள் அமைதியாக இருக்கின்றார். அவர்தான் பொறுமையான கடவுள், யாகத்திற்கான பலனை அவருக்கு தரலாம் அப்படின்னு அவர் முடிவு செய்கின்றார். கோபித்து கொண்ட தாயார் என்ன பண்றார், அங்கிருந்து புறப்படுகின்றார். அப்போ இறைவன் அவருக்கு இது காரணம் என்ன, ஏன் அப்படிங்கிற எல்லாத்தையும் அவருக்கு விளக்கப்படுத்துகிறார். ஆனாலும் நான் புறப்பட்டேன், நான் இனிமேல் தவம் செய்துதான் உங்களை அடைய வேண்டும் அப்படின்னு தாயார் என்ன, இதே பிருகு மகரிஷிக்கு மகளாக வந்து நீ தவம் செய்ய கடவது, உன்னை வந்து நான் தேடி வந்து மணந்து கொள்கிறேன் அப்படின்னு பெருமாள் அருள் செய்கின்றார். அந்த பிருகு மகரிஷிக்கே மகளாக வந்து தாயார் அவதரித்து கோமளவல்லி அப்படிங்கிற அழகான திருநாமத்தோடு இறைவனை அடைந்த திருத்தலமாக ஆலயத்தின் வரலாறாக இது துவங்குகின்றது. நீங்க யோசிச்சு பாருங்க, தாயாரே இறைவனை அடைய தவம் செய்கின்றார். பல இடங்களிலேயே அவருடைய அவதாரங்கள் நிகழ்ந்திருப்பது போல இங்கேயும் அம்பாள் கோமலவள்ளியாக வந்து தவம் செய்கின்றார். இறைவன் அவரை மணக்க வருகிறார். மணம் செய்ய வருகின்ற போது ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு நிகழ்வு. அம்பாளுக்கு தெரியாம அவர் என்ன பண்றாராம், போய் ஒளிந்து கொள்ளுகின்றாராம். மாப்பிள்ளை இப்படி எல்லாம் விளையாடுறார் பாருங்க. அப்படி ஒளிந்து கொண்ட ஸ்ரீனிவாச பெருமான் மறுபடியும் மேல வந்து மேட்டிலே போய் தாயாரை கல்யாணம் பண்ணிக்கிறாராம். அதனால இந்த கோவில்ல இன்னைக்கும் இந்த ரெண்டு சன்னதியும் நம்ம பார்க்கலாம். பாதாள சீனிவாசன், மேட்டு சீனிவாசன் அப்படின்னு சொல்லுவாங்க. பாதாளத்துல வந்து தாயாருக்கு தெரியாத அப்படி ஒளிந்து கொண்டது போல ஒளிந்து கொண்டு மேட்டிலே வந்து அவரை மணம் செய்து கொள்ளுகின்றார் இறைவன். ரொம்ப அழகா ஆனந்தமா அம்பாளை கல்யாணம் பண்ணி காட்சி தரக்கூடிய ஒரு அற்புதமான கஷேத்திரம் இந்த கஷேத்திரம். இங்க பெருமாள் கல்யாணம் பண்ண வரும்போது எப்படி வந்தாராம்? கையில வில்லோட வந்தாராம். அதனால இவருக்கு சாரங்கபாணி அப்படின்னு பேரு. சார்ங்கம் உதைத்து சரமழை போல் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை நம்ம எங்கோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்கும். பெருமாளை பாடியருளி ஆண்டாள் நாச்சியார் இந்த வில்லை பற்றியும் தன்னுடைய பாவையில குறிப்பிட்டிருக்கின்றார். அந்த வில்லோடு பெருமாள் இங்கு வந்தார், அதனால அவருக்கு சாரங்கபாணி அப்படின்னு பேரு. பெண்ணை தேடி வந்து மனம் செய்து இங்கேயே பெருமாள் தங்கிவிட்டார். வீட்டோடு மாப்பிள்ளையாக இருக்கிற பெருமாள் இந்த பெருமாள். அந்த உயர்வும் இந்த பெருமாளுக்கு உண்டு. இங்கு தாயாருக்குத்தான் ஏற்றம் அதிகம். தாயாரை போய் பார்த்து தாயார்கிட்ட சொல்லிட்டு அதுக்கு பிறகுதான் இங்க போய் பெருமாள்கிட்ட சொல்லணும் அப்படிங்கிற ஒரு பழக்கமே இருக்கு. ஏன்னா தவம் செய்த காரணத்தினால் இறைவனே தாயாரை தேடி வந்தார் அப்படின்னா முதல்ல நம்மளும் தாயாரைத்தானே தேடி போகணும். அப்ப தாயாரை வழிபட்ட பிறகுதான் இங்க வந்து இந்த பெருமாளை வழிபடணும் அப்படிங்கிற ஒரு நியதியும் இந்த ஆலயத்துல கடைபிடிக்கப்படுகிறது. இங்க பெருமாள் பள்ளி கொண்ட கோலத்துல காட்சி தருகின்றார். இந்த சயனத்திற்கு உத்தான சயன பெருமாள் அப்படின்னு பேரு. பல கோலங்கள் சயனத்திலேயே உண்டு. அது என்ன உத்தான சயனம் அப்படின்னா என்ன அப்படின்னா, இந்த பெருமாள் கிடந்திருந்தாரா, திருமழிசை ஆழ்வார் இந்த பெருமாளை தரிசிப்பதற்காக வருகின்றார். அப்படி வருகிற போது பெருமாள் நல்லா படுத்திருக்கிறார், காலை நீட்டி சௌகரியமா. அப்ப அவரை பார்த்த உடனே அவருக்கு ஒரு கேள்வி வருது, பெருமாளே எவ்வளவு நாள் தான் உன் களைப்பு தீராது, இப்படியே படுத்திருந்தீன்னா என்ன அர்த்தம், நீ ரொம்ப நடந்துட்ட, ராம அவதாரத்துல நடந்து, கிருஷ்ண அவதாரத்துல நடந்து, பல அவதாரங்கள்ல நடந்து, பலரை தேடி பல அசுரர்களை சம்ஹாரம் பண்ணி, அப்பா உனக்கு கால் வலிக்க தான் செய்யும், அதனால நீ ஓய்வு எடுத்துட்ட, இந்த ஓய்வு போதும், சீக்கிரமா வந்து எங்களை எல்லாம் காப்பாத்து, எழுந்து வா அப்படின்னு உடனே ஆழ்வார் பேச்சை கேட்டு பெருமாள் என்ன பண்ணாராம், அப்படியே எழுந்தாராமா. அப்பா இப்படியே எல்லாருக்கும் காட்சி கொடு அப்படின்னு சொன்ன உடனே பெருமாள் என்ன பண்ணாராம், அப்படி படுக்கையும் இல்லாம எழுதலும் இல்லாம அப்படியே படுத்து எழுந்திருப்பது போல ஒரு கோலம், அதற்கு தான் உத்தான சயனம் அப்படின்னு பேரு. தோ வந்துடுறேன் அப்படின்னு ஒரு எந்திரிச்ச நிலையில இருக்கும் பாருங்க, அப்படி ஒரு சயன கோலத்துல எங்க பெருமாள் காட்சி தருகின்றார். ஆழ்வார் வார்த்தைக்கு இவ்வளவு மரியாதையா அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆழ்வார்களுக்கும் இன்றைக்கு நாம படிக்கக்கூடிய அந்த பாசுரங்களுக்கும் இங்க இருக்கிற பெருமாளுக்குமே ஒரு பெரிய தொடர்பு உண்டு. அது என்ன தொடர்புன்னு தெரிஞ்சுக்கலாம். ஒரு முறை நாத முனிகள் இந்த பெருமாளை தரிசனம் பண்றதுக்காக வருகிறார். அப்போ அங்கே நின்று பாடக்கூடிய பக்தர்கள் ஓராயிரத்துள் இப்பத்தும் அப்படின்னு ஓதுறாங்க. அவர் அதை கேட்ட உடனே அவருக்கு ஒரு யோசனை. அந்த பாண்டவங்களை கூப்பிட்டு கேட்கிறார், ஓராயிரத்துள் இப்பத்தும்னு இந்த பாசுரம் பாடுறீங்களே, அப்போ ஓராயிரம் பாட்டு மிச்சம் என்ன அப்படின்னு கேட்கிறார். எங்களுக்கு அதெல்லாம் தெரியாதுங்க, செவி வழியா இதை கேட்டு கேட்டு நாங்க பாடுறோம், இந்த பாசுரங்கள் தான் எங்களுக்கு தெரியும்னு அவர் சொல்லிடுறார். இதுவே இவ்வளவு இனிமையா இருக்குதே, இந்த ஓராயிரம் பாட்டும் கிடைச்சா எவ்வளவு இனிமையா இருக்கும், யார்கிட்ட போய் கேட்கறது? இதை எல்லாத்தையும் கேட்டவர் ஒருத்தர்கிட்ட தானே கேட்க முடியும். ஏங்க இது எங்கெங்க கிடைக்கும் அப்படின்னு கேட்கணும். இல்ல இது எங்க இருக்கு, யார் சொல்லுவா அப்படிங்கிறத கேட்கணும். இவ்வளோத்தையும் கேட்ட ஒருத்தர் யாரு? பெருமாள் தான். எல்லார் பாடினதையும் அவர் தானே கேட்டாரு. அப்போ அவர் பெருமாள்கிட்டே கேட்கிறார், பெருமாளே இத்தனை பாட்டும் இவ்வளவு சுவையா நீ மட்டும் கேட்டு ரசிக்கிறியே, நாங்கள்லாம் இதை கேட்க வேணாமா, படிக்க வேணாமா, இந்த பாட்டெல்லாம் நான் எங்க போய் தேடுறது, யார்கிட்ட இருக்கு, எங்க கிடைக்கும் அப்படின்னு அவர்கிட்ட புலம்புறார். எனக்கு நீதான் வழிகாட்டணும் அப்படின்னு அவர்கிட்ட விண்ணப்பமும் வச்சுட்டு படுத்து தூங்குறார். இறைவன் அவருக்கு கனவுல போய் காட்சி கொடுத்து சொல்றார், நாதமுனிகளே நேரா ஆழ்வார் திருநகரிக்கு போங்க, அங்க நம்முடைய பரமபக்தனாக விளங்கக்கூடிய நம்மாழ்வார்கிட்ட போய் கேளுங்க, அவர் இது எல்லாத்தையும் உங்களுக்கு தொகுத்து தருவார் அப்படின்னு சொல்லி அவரை அனுப்பி வைக்கிறார். அவர் என்ன பண்றாரு, கும்பகோணத்துல இருந்து கிளம்பி ஆழ்வார் திருநகரி. இன்னைக்கும் நம்ம தூத்துக்குடி, திருநெல்வேலி, திருச்செந்தூர் போனோம்னா நவத்திருப்பதி தரிசனம் அப்படின்னு ஒண்ணு உண்டு. அந்த ஒன்பது கோவில்கள்ல ஒன்றாக விளங்கக்கூடியதுதான் இந்த ஆழ்வார் திருநகரி. அங்க போறார். அங்க போய் நம்மாழ்வார்கிட்ட கேட்டு அவர் சொல்றார், இந்த ஆயிரம் இல்ல, இன்னும் சில ஆயிரங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி நாலாயிரத்தையும் வகுத்து தருகின்றார். அப்படி நமக்கு கிடைத்ததுதான் நாலாயிர திவ்ய பிரபந்த பாடல்கள். இன்னைக்கு ஒன்னொன்னையும் நாம பாடும் போதும் கேட்கும் போதும் எவ்வளவு இனிமையா பெருமாளை உருகி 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 இந்த ஆழ்வார்கள் எல்லாம் பாடியிருக்கிறார்கள். இதை எல்லாத்தையும் திரட்டி நமக்கு கிடைக்க காரணமாக இருந்தது யாரா? இந்த சாரங்கபாணி பெருமாள் தான். அதனாலதான் இவருக்கு பேர் என்ன தெரியுமா? ஆரா அமுதாழ்வான் அப்படின்னு பெயர். ஆரா அமுதன்னு சொல்றாங்கல்ல, ஏன் அமுதை பருகியும் அவனுக்கு ஆறவில்லையாம். அப்படி ஆசை இந்த ஆழ்வார்கள் பாடிய தமிழ் மேல. ரொம்ப அழகா இறைவனை பாடி பரவி மங்களாசாசனம் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அதுல மிக அதிகமான எண்ணிக்கையில பதினோரு ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்டது ஸ்ரீரங்கம். பத்து ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்டது திருப்பதி. அதன் பிறகு ஏழு ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்டது இந்த குடந்தை சாரங்கபாணி கோயில். என்னென்ன ஆழ்வார்கள் இங்க மங்களாசாசனம் பண்ணியிருக்கிறாங்கிறத பார்ப்போமா? பேயாழ்வார், பூதத்தாழ்வார், திருமழிசை ஆழ்வார், நம்மாழ்வார், பெரியாழ்வார், ஆண்டாள் நாச்சியார், திருமங்கை ஆழ்வார் என்கின்ற ஏழு பேரும் இந்த கோவில்ல இருக்கிற பெருமாளை பாடி மங்களாசாசனம் செய்திருக்கிறாங்க. சிலருக்கு மங்களாசாசனம் அப்படிங்கிற வார்த்தை புதுசா இருக்கும், அது என்ன அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. பெருமாள் மீது அவர்கள் பாடிய பாடல் எப்படி ஆண்டாள் நாச்சியார் திருப்பாவை அப்படின்னு நமக்கு பாடினாரோ அது போல பல பெயர்கள்ல ஒவ்வொருத்தரும் பெருமாளுக்கு பாடிய அந்த பாடல்களை அவர்கள் இறைவனை வழிபட்ட அந்த விதத்தை தன்னுடைய தமிழ் பாடலால் அபிஷேகம் செய்து வழிபட்டனர். அதற்கு மங்களாசாசனம் அப்படின்னு பேரு. அதே மாதிரி இந்த கோவில்ல சொர்க்கவாசலே கிடையாது. பொதுவாவே பெருமாள் கோயில்னா சொர்க்கவாசல் தானே ரொம்ப விசேஷம். ஆனா இங்க சொர்க்கவாசலே இல்லாம ஒரு பெருமாள் கோயில் வச்சிருக்கிறாங்க. ஏன் அப்படின்னா இந்த கோவில்ல வந்து வழிபாடு செய்வோர்க்கு தனியே வைகுந்தம் அப்படிங்கிறது தேவையே இல்லையா. வைகுந்தத்திலிருந்து பெருமாள் நேரா இங்க வந்ததுனால வைகுந்தத்தில் செய்கின்ற வழிபாடு இங்கு வந்து வழிபட்டாலே கிடைக்கும் அப்படிங்கிறத காட்டுறதுக்காக வைகுந்தத்திற்கு இணையான ஒரு திருத்தலமாக இந்த திருத்தலம் விளங்குகிறது. அதனால இந்த கோவில்ல சொர்க்கவாசல் கிடையாது. அதற்கு பதிலாக இந்த கோயில்ல இரண்டு வாசல்கள் உண்டு. ஒன்று உத்தராயண வாசல், மற்றொன்று தட்சணாயன வாசல் அப்படின்னு சொல்லுவாங்க. தை மாதத்திலிருந்து ஆனி மாதம் வரைக்கும் உத்தராயண வாசல் வழியாகவும், ஆடி மாதத்திலிருந்து மார்கழி மாதம் வரை தட்சணாயன வாசல் வழியாகவும் சென்றுதான் இந்த பெருமாளை நாம வழிபட முடியும். அப்படி வழிபடுவோருக்கு வைகுந்த பிராப்தி அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் இங்கு வைகுந்த வழிபாடு அப்படிங்கிறது தனியே கிடையாது. இந்த திவ்ய தேசத்தை உபய பிரதான திவ்ய தேசம் அப்படின்னே சொல்லுவாங்க. எதனால? திவ்ய தேசங்கள்ல மூலவருக்குத்தான் உயர்வு உண்டு அப்படின்னு நம்ம பார்த்திருக்கிறோம். ஆனா இந்த திவ்ய தேசத்துல உற்சவருக்கும் அதே உயர்வு உண்டு. அதனால உபயத்துல இருக்கக்கூடிய உற்சவரையும் பிரதானமாக மதிக்கின்ற திவ்ய தேசம் உபய பிரதான திவ்ய தேசம் அப்படின்னு இந்த திவ்ய தேசத்துக்கு பேர். மூலவருக்கு என்னெல்லாம் உண்டோ அதெல்லாம் உற்சவருக்கும் உண்டு. அதே வழிபாடு, அதே சிறப்பு, அதே பெருமை எல்லாம் அந்த சாரங்கபாணிக்கும் இருக்கிற காரணத்தினால இந்த திவ்ய தேசத்துக்கு அப்படி ஒரு பேர். இன்னொரு பெருமையும் இந்த திவ்ய தேசத்துக்கு உண்டு. பக்தனுக்காக இறங்கி வந்து பகவானே சிரார்த்தம் செய்த ஒரு அருமையான திவ்ய தேசம்னா அது இந்த திவ்ய தேசம்தான். இந்த பெருமாளுக்கு எவ்வளவு கருணை பக்தர் மேல அப்படிங்கிறத காட்டுறதுக்கு இந்த ஒரு நிகழ்வே போதும். லக்ஷ்மி நாராயண சுவாமி அப்படின்னு ஒரு அன்பர், அவர் பெருமாள் மேல அதீதமான பக்தி கொண்டு இந்த கோயில் கோபுரங்களினுடைய திருப்பணிகள்லாம் அவர் தான் செய்தார். அப்படி பெருமாளையே தனக்கு பிரதான தெய்வமாக, ஆத்மார்த்த தெய்வமாக ஏற்றுக்கொண்டு வழிபாடு செய்தவருக்கு குழந்தை இல்லை. குழந்தை இல்லாதவர் இறைவனே கதி அப்படின்னு வாழ்ந்து இறுதி காலத்துல இறைவன்தான் தனக்கு எல்லாம் அப்படிங்கிற முடிவிலேயே அவர் பரமபதத்தை அடைந்து விட்டார். இப்ப இவருக்கு ஈமக்கரியம் செய்ய ஆள் இல்லை. ஒரு குழந்தை இல்லாதவனுக்கு கடைசி காலத்தில் தனக்கு செய்ய வேண்டிய ஈமக்கரியங்களை கூட செய்ய ஆள் இல்லையே அப்படிங்கிற அந்த வருத்தம் எவ்வளவு கொடுமையானது. தன் பக்தனுக்கு அதை கொடுக்க கூடாது அப்படின்னு நினைச்ச பெருமாள் என்ன பண்ணாரா, நேரா கோவில்ல இருந்து கிளம்பி போய் அவருக்கு செய்ய வேண்டிய ஈமக்கரியங்களை எல்லாம் செய்துட்டு அதே ஈர வேட்டியோட மாத்தி போட்ட பூணுலோட கோயிலுக்குள்ள வந்து உட்கார்ந்துட்டாராம். அடுத்த நாள் காலையில போய் கதவை திறந்து பார்த்தா சுவாமி ஈர வேட்டியோடு மாற்றிய பூணலோடு கையில தர்பை புல்லோடு அவர் காட்சி தந்தாராம். அப்பதான் எல்லாருக்கும் தெரிஞ்சுதான் எல்லா உயிர்களுக்கும் தானே உறவாக இருக்கிறேன் அப்படிங்கிறத இறைவன் எவ்வளவு எளிமையாக நமக்கு உணர்த்தி காட்டுகிறார். ஒரு பக்தனுக்காக இறைவனே போய் என்ன செய்தார், ஈம காரியங்களை செய்துவிட்டு வந்த பெருமாள். அதனால பக்தருக்கு இறங்கும் பெருமாளாக இந்த பெருமாள் இன்றைக்கும் செவி செவிசாய்க்கக்கூடியவராக காட்சி தருகிறார். அழகான கோயில், பெரிய கோயில். பார்த்தீங்கன்னா தேரினுடைய சக்கர அமைப்பு போல இந்த ஆலயத்தினுடைய அமைப்பு, கருவறை, ஆலயத்தினுடைய அழகு அத்தனையும் பேசிக்கிட்டே போகலாம். அவ்வளவு அழகான சன்னதிகள், அவ்வளவு அழகான ஆலயம் இந்த கோயில். வாழ்க்கையில ஒரு முறையாவது கண்டிப்பாக இந்த சாரங்கபாணியை போய் தரிசனம் பண்ணி பாருங்க. பல சன்னதிகள் நிறைந்திருக்கக்கூடிய இந்த அழகான பெருமாளை இத்தனை பேர் பாடி மகிழ்ந்திருக்கிறார்கள். அவரை அமுது ஆரா அமுதன் என்றெல்லாம் பாடிய அந்த ஆழ்வார்களினுடைய திருமொழியில இந்த பெருமாளை என்ன பாடியிருக்கிறாங்க அப்படிங்கிறதை இப்ப பார்க்கலாம். ஆவியே அமுதே என நினைந்து உருகி அவர் அவர் பனை முலை துணையா பாவியேன் உணராது எத்தனை பகலும் பழுது போய் ஒழிந்தன நாட்கள் தூவிசேர் அன்னம் துணையோடும் புணரும் சூழ்புணல் குடந்தையே தொழுது என் நாவினால் உய்ய நான் கண்டுகொண்டேன் நாராயணா என்னும் நாமம் என்ற திருமங்கை ஆழ்வார் பெரிய திருமொழியிலே இந்த பெருமானை பாடி பரவி வழிபட்டிருக்கிறார். இந்த கோவில்ல போய் பெருமாளை வழிபாடு பண்ணினா பயத்தை நீக்குவார். எல்லா விதமான பயம், மாணவர்களுக்கு தேர்வு பயம், வாழ்க்கையில நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துருமோ அப்படிங்கிற பயம் இருக்கக்கூடியவர்கள் அனைவருமே இந்த பெருமாளை வணங்கினா பயத்தை நீக்குவார். ஒண்ணு. இன்னொன்னு, இந்த பெருமாளை உள்ளம் உருகி யார் ஒருவர் வழிபாடு செய்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில எந்த இடத்திலையும் திசை தவறாது. அதாவது எனக்கு போறதுக்கு வழியே தெரியல, நான் எந்த பக்கம் போறதுன்னு எனக்கு தெரியல, எனக்கு யார் வழிகாட்டுவா அப்படிங்கிற யோசனையே இல்லாது அவர்களுக்கு இறைவன் நல்ல வழியை காட்டி அவர்களை சிறந்த துணையாக கைப்பிடித்து அழைத்து செல்வார் அப்படிங்கிறது இங்க இருக்கக்கூடிய பெருமாளுக்கே உண்டான தனி சிறப்பு. அதுபோல இந்த திவ்ய தேசத்துல வந்து வழிபாடு செய்யக்கூடியவர்களுக்கு சகல விதமான நன்மைகளையும் தாயார் அருளக்கூடிய தேவியாகவும் பெருமாள் அவர்களுக்கு துணை செய்யக்கூடிய நாதராகவும் இங்கே நமக்கு காட்சி தருகின்ற ஒரு அழகான திவ்ய தேசம்தான் இன்னைக்கு நாம பார்த்த சாரங்கபாணி திவ்ய தேசம். வாய்ப்பு இருக்கிறவங்க கண்டிப்பா ஒரு முறை இந்த பெருமாளை போய் பாருங்க. வாய்ப்பு இதுவரைக்கும் எங்களுக்கு கிடைக்கலமா அப்படிங்கிறவங்க ஏற்படுத்தி கொள்ளுங்க. ஏற்கனவே இந்த கோயிலுக்கு போயிருக்கிறோம், பெருமாளை தரிசனம் பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிறவங்க உங்களுடைய அனுபவத்தையும் கமெண்ட்ல சொல்லுங்க. இது போல ஒவ்வொரு திவ்ய தேசத்தையும் உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கறதுக்கு நான் தொடர்ந்து முயற்சி செய்து கொடுத்துக்கிட்டே இருக்கிறேன். நீங்களும் இதை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பான திவ்ய தேசத்திலிருந்து உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி தேச மங்கையர்க்கரசி. நன்றி, வணக்கம்.